Hello friends, welcome to Pavithra Lifestyle. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் இட்லிக்கு பெஸ்ட் பெஸ்ட் காம்பினேஷனான தண்ணி சட்னி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் போய் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஜாரில் 3லேருந்து 4 பத்து தேங்காய், காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு பச்சை மிளகா. நான் இன்னைக்கு 3 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, 4 பல்லு பூண்டு. சின்னதாக இருக்கிறதுனால 4 எடுத்திருக்கேன், பெருசாக இருந்தால் நீங்கள் 2 எடுத்துக்கோங்க. 10லேருந்து 15 கருவேப்பிலை இலை, அதுக்கப்புறம் உடச்ச கடலை 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிட்டு ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, லைட்டாக கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அந்த கேப்பில் நம்ம இட்லியை ஊற்றி வச்சிடலாம். இப்போ தாளிக்கிறது எப்படின்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிட்டு கடுகு 1 டீஸ்பூன், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறம் வெங்காயம், இதை எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஃப்ரை ஆகணும், அப்போ தான் அந்த சட்னிக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்ததும் ஆஃப் பண்ணிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற சட்னியில் தண்ணி எவ்வளோ தண்ணி தேவையோ அதுக்கு அளவு கலந்து வச்சதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு ஆட் பண்ணணும். அவ்வளோதான், நம்மளோட தண்ணி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக நம்ம சுட சுட இருக்கிற இட்லியில் சாப்பிடணும், அப்போ டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட இட்லியும் ரெடி ஆயிடுச்சு, இப்போ சாப்பிட்ற வேண்டிதான். இந்த மாதிரி இட்லியில் சட்னியை நல்லா ஊற்றி சாப்பிடணும், தொட்டு சாப்பிடக்கூடாது. இட்லி பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த சட்னி வச்சிங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க.
கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கனையும் ஆலில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Bye bye. Thanks for வாட்சிங்.